பாருங்க, நான் வந்து காளவாசலில் இருக்கிற பொன்முனியாண்டி கோயிலுக்கு வந்திருக்கிறேன். பர்வீனுக்கு ஹாப்பி பர்த்டே சாமி கும்பிட்டுட்டேன். பார்த்துக்கோங்க, ஐயாட்ட நான் நல்லா வேண்டிக்கிட்டேன். நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. பொன்முனியாண்டி பர்வீனே, நீ சந்தோஷமாக இருக்கணும். அதுபோல் பிறந்த நாள் கொண்டாடி எல்லா பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்ட்டு ஆயா வேண்டிக்கிறேன். திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற எல்லா பேரும் நல்லா இருக்கணும்.
அவங்க எங்க இருக்காங்க?
சரிங்களா? எல்லா பேரும் உங்களை மாதிரி தான் இருக்காங்க அங்கே.
இல்லை, எங்க இருக்காங்கன்னு
அவங்களா? அவங்க ஊரில் ஒருத்தர் பெங்களூரு, ஒருத்தர் சென்னை, ஒருத்தர் திண்டுக்கல், ஒருத்தர் வந்து திருவண்ணாமலை, ஒருத்தவங்க வந்து அண்ணா நகர், இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்காங்க, நிறையா இடத்துல. சரிங்களா? வேண்டிக்கங்கப்பா. கோயிலுக்கு வந்திருக்கேன். சாமிக்கெல்லாம் பூ போட்டுட்டேன். நானும் வேண்டிக்கிட்டேன். ஐயனார் சாமி எல்லாம் வேண்டிக்கோங்க. இதில் எப்படி மியூசிக் வைக்கிறது, எப்படி இது பண்ணுறதுன்னெல்லாம் தெரிய மாட்டேங்குது எனக்கு. வாழ வந்தம்மா, எல்லாருக்கும் நல்லபடியாக கை கால் சுகத்தை கொடுங்கம்மா. எல்லா பேரும் நல்லா இருக்கணும். ஐயா, எங்கள் பர்வீன் பாப்பாவுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். பிள்ளைக்கு மனக்குழப்பம் இல்லாமல் நிம்மதியாக கொடுங்க. அதுபோல் எனக்குமே மனக்குழப்பம் இல்லாமல் நானும் நல்லா இருக்கணும். இதுதான் எனக்கு எல்லா சோதனையும் இல்லாமல் நல்லபடியாக வைக்கணும் ஐயா. ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயர். பக்க பலமாக நின்று தெம்ப கொடுங்கப்பா. ராக்காயி அம்மா, பேச்சி அம்மா, இருளாயி அம்மா. சரிங்களா? நல்லா வேண்டிக்கோங்க, நல்லா கும்பிட்டுக்கோங்க.
அங்க வந்து
பேச்சி அம்மன், பேச்சியம்மன் கோயில் தாய் அம்மா. நினச்ச வரம் கேட்ட வரம் கொடுக்கும் அம்மா. இப்படியே ஐயாவும் கும்பிட்டுக்கோங்க. பொன்பாண்டி ஐயா.
சரிங்களா? உன்னை விட ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லை சொல்லிடுவேன். எதையும் உனக்காக சுலபா செஞ்சிடுவேன். ஒரு நொடி பிரிய சொன்னா. கும்பிட்டுக்கோங்க, கும்பிட்டுக்கோங்கப்பா. ஐயனார் சாமி. எப்படி இருக்காரு பாருங்க. அப்படியே நிஜமாக வர மாதிரியே இருக்காரா சாமி ஐயனார். தச்சுருவா இருக்கு சாமிங்க. அதை விட இங்கே பாருங்க, சாமி எப்படி இருக்குன்னு பாருங்க. காவல் தெய்வங்கள். பார்த்துக்கிறோங்க. நல்லா வேண்டிக்கோங்கப்பா, நல்லா வேண்டிக்கோங்க. சரிங்களா? சந்தோஷமாக வேண்டிக்கோங்க. நல்லதே நடக்கணும் எல்லாத்துக்கும். ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயா வந்து இப்போ எதுக்காண்டி வீடியோ போட்டேன்னு சொன்னால், என் பேத்தி பர்வீனுக்கு இன்றைக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் வேண்டிக்கோங்கப்பா. எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு, 16 செல்வங்களும் பெற்று பேரும் புகழோட பர்வீன் வாழணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அப்புறமேட்டுக்கு நம்ம கீக்கிமா பாப்பாவுக்கும் பிறந்த நாள், நல்லா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதம் யார் யார் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ பேரம்பேத்தி எல்லாத்துக்குமே நம்ம ஐயா பாண்டி, பொன்பாண்டி ஐயாட்ட நான் வேண்டிக்கிட்டேன். சரிங்களா? நீங்களும் நல்லா இருக்கணும், அதில் நானும் நல்லா இருக்கணும். மனசு சரியில்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. எது நடந்தாலும் நடக்கட்டும்பா. பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று வரத்தானே செய்யும். வெற்றின்னு ஒன்று இருந்தால் தோல்வின்னு ஒன்று வரத்தான் செய்யும். என்ன சந்தோஷம்னு ஒன்று இருந்தால் துக்கம்னு ஒன்று வரத்தான் செய்யும். அதனால் எதையும் கடந்து போவோம் எல்லா பேருமே. இந்த மாதம் என் பேரம்பேத்தி யார் பிறந்த நாள் கொண்டாடினாலும் அவங்க இப்படி பறந்து விரிந்த மனமாக நல்லா ஒரு சந்தோஷமாக வாழணும்னு ஆயா வாழ்த்துகிறேன். ஆனால் பர்வீனுக்கு 13ஆம் தேதி நாளைக்கு பிறந்த நாள். அவங்க வந்து நல்லபடியாக பேரும் புகழோடு நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டி நம்ம ஆயா வந்து சாமி கும்பிட வந்தேன். நல்லபடியாக கும்பிட்டுட்டேன். பாருங்கள், பொன்முடியாண்டி கோயில். நான் காலையிலே பூவெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன்ப்பா. நீங்களும் வேண்டிக்கங்க, பர்வீன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. I love you Parveen. எல்லா பேரம்பேத்திகளுக்குமே love you, love you, love you, love you, love you. சரிங்களா? என் வீடியோவை முழுசாக பாருங்கள். ஹாய் பட்டு பிள்ளைங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பர்வீனுக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பாப்பாவுக்கு வந்து பேரும் புகழோட 16 செல்வங்கள் பெற்று பேரும் புகழோட நல்லா இருக்கணும்னு இந்த மதுரை வளர்மதி ஆயா கோயிலுக்கு வந்திருக்கேன். எந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்னா பொன்முனியாண்டி கோயிலுக்கு வந்திருக்கிறேன். நம்ம காளவாசலில் இருக்குது. சரிங்களா? பச பசேன்னு காமிக்கிறேன் எல்லாத்துக்கும். பசுமையாக இருக்கட்டும் பர்வீனு. பொன்முனியாண்டி கோயிலுக்கு வந்து நான் சாமிக்கு பூவெல்லாம் போட்டு நான் வேண்டிட்டு இப்படியே வந்து உட்கார போகிறேன்ப்பா. சரியா? என் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பர்வீனுக்கு எல்லோரும் வாழ்த்து சொல்லுங்கள். பர்வீன் பாப்பா மேலும் மேலும் சந்தோஷமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வாழ்த்துங்க. பாய்.